உலகமெங்கும் பரந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் thadam three sixty நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து தமிழ் வணக்கம். ஒரு நாட்டின் தன்னுடைய மக்களுக்காக போராடி கொண்டிருந்த ஒரு குழு அல்லது ஒரு நிழல் அரசாங்கத்தையே வைத்திருந்த ஒரு இனம் உலக நாடுகளினுடைய வங்கி கொள்கைகளை எல்லாம் புரட்டி போட்டது அப்படி என்றால் நம்புவீர்களா? இது ஒரு யுத்தத்தின் கதை அல்ல, ஒரு ஆயுதத்தின் கதை அல்ல, இது ஒரு பொருளாதாரத்தின் கதை, டாலரின் கதை இப்படின்னு சொல்லி இதற்கு பல பரிமாணங்கள்ல வந்து பெயர்களை சொல்லிக்கொண்டே போகலாம். ஒரு குறிப்பிடப்பட்ட ஒரு போராளி குழுவை தங்களுக்குள்ளே பகைமை பாராட்டி கொள்ளுகிற நாடுகள், குறிப்பாக இந்தியாவாக இருக்கட்டும், இந்தியா, பாகிஸ்தான், இந்தியா, சீனா, இவர்களோடு சேர்ந்து Russia, Ukraine, Iraq, Iran, America, Israel எல்லாரும் கூட்டணியாக சேர்ந்து அந்த இயக்கத்தை அல்லது அந்த போராட்ட குழுவை துரத்தி துரத்தி உலகம் முழுவதுமாக வேட்டையாடியது என்றே சொல்லலாம். இதற்கான முக்கியமான காரணம், அவர்கள் உண்மையாகவே தீவிரவாதத்தை விதைத்தார்களா அல்லது உண்மையாகவே இராணுவ பலம் மிக்கவர்களாக இருந்தார்களா? நிச்சயமாக இல்லை. இதன் ஒற்றை காரணம் பொருளாதாரம். இலங்கை மண்ணிலே புலிகள் அமைப்பினர் தமக்காக ஒரு நிழல் அரசாங்கத்தையே கட்டியமைத்தார்கள். நீதித்துறை, நிர்வாகம், உட்கட்டமைப்பு, சிறார்களுக்கான அமைப்புகள், அதாவது பொருளியல் சார்ந்த பல திட்டங்கள், சேவைகள், இப்படி அந்த தமிழீழ நிழல் அரசினுடைய உட்கட்டமைப்பு அப்படி என்பது சொல்ல முடியாத அளவுக்கு தன்னகத்தே மிகப்பெரிய பாரிய வளர்ச்சியை கொண்டிருந்தது. பொருளாதார தடை விதித்த நேரத்தில் கூட அவர்கள் தன்னிறைவான பொருளாதாரத்தை அனுபவித்தார்கள். பல பொருட்களை பயிரிட்டு அண்டை நாடான, அதாவது அவர்கள் ஒரு நிழல் அரசாங்கம் என்றால் அண்டை நாடான இலங்கை அரசுக்கு மிதமிஞ்சிய உற்பத்தி பொருட்களை ஏற்றுமதி செய்த வரலாறுகளும் இருக்கிறது. இப்படியெல்லாம் உட்கட்டமைப்பு சார்ந்து மிக தீவிரமாக தம்மை தவ தகவமைத்து கொண்ட அந்த இனம் தன்னுடைய நிதி சார்ந்து பொருளாதாரம் சார்ந்து எப்படியெல்லாம் தகவமைத்து கொண்டிருக்கும் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கிட்டத்தட்ட அவர்களினுடைய தமிழீழ வைப்பகம் என்பது உலக அரங்கில் உலக வங்கி கலாச்சாரத்தின் பொருளாதாரத்தையே புரட்டி போட்டும் அளவுக்கு, பல கேள்விகளுக்குள்ளாகும் அளவுக்கு மிக பெரிய பாரிய வளர்ச்சியை கொண்டிருந்தது என்பதுதான் உண்மை. இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு பிறகு எல்லாமே மௌனித்து போனது. இதற்கு பின்னதாகத்தான் இருக்கிறது மிகப்பெரிய பொருளாதார அரசியல். ஏன் உலகமெல்லாம் ஈழத்தமிழர்கள் துரத்தி துரத்தி வேட்டையாடப்பட்டார்கள் என்பதற்கான விடை. புலிகளால் இயக்கப்பட்ட அந்த எக்கனமியை வந்து பார்த்தீர்கள் அப்படின்னு சொன்னால் இது டாலர் சார்ந்ததல்ல.
இது எந்த வங்கி கடனையும் சார்ந்ததல்ல, எந்த வங்கி கடன் சிக்கல்களுக்கும் அவர்கள் சிக்கவில்லை. இவர்களுடைய எக்கானமி எதில் தங்கி இருந்தது என்று சொன்னால், உலகம் முழுவதிலும் இருந்த நாடுகளில் அனைத்துமே தங்கமாக முதலீடு செய்யப்பட்டிருந்தது. குறிப்பாக தமிழீழ வைப்பகம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த அமைப்பு உலகம் இருக்கிற அத்தனை பொருளாதாரத்தில் சிறந்து விளங்குகின்ற நாடுகளுக்கும் மிக பெரிய அளவிலான ஒரு சவால் மிக்க அமைப்பாக இருந்தது. இது ஒரு ஷேடோ எக்கனமி அப்படின்னு சொல்லியே சொல்லலாம். குறிப்பாக என்ன மாதிரியான ஒரு திட்டம் இருந்தது என்றால், உலகம் முழுவதிலும் இருக்கும் நாடுகள்ல ஈழத்தமிழர்கள் சார்பில் கோல்டு, அதாவது தங்கத்தில் முதலீடு செய்யப்பட்டிருந்தது. ஒரு நாட்டுக்கான மொத்த பொருளாதார வலு நிறைந்த பொருளாதாரம் அங்கே தங்கத்தில் முதலீடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிழல் அரசாங்கமான தமிழீழ அரசாங்கம் எப்பொழுது அரசாங்கமாக உருவெடுக்கிறதோ அந்த நேரத்தில் அத்துணை பொருளாதாரத்திற்கான அந்த அமௌண்டுகளும், அதாவது அந்த தொகைகளும் அல்லது அந்த பெறுமதியும், அந்த கோல்டில் முதலீடு செய்யப்பட்டிருக்கின்ற அத்தனை பெறுமதிகளும் தமிழீழத்தினுடைய அல்லது தமிழீழ வைப்பகத்தினுடைய முதலீடாக மாறுவதற்கான பல வேலை திட்டத்தை மேதகு அவர்கள் செய்திருந்தார். நிச்சயமாக நாம் போரியல் தந்திரம், போரியல் அறம் அப்படி நிறைய விஷயத்தை நாம் மேதகுவிடம் பார்த்திருக்கோம். ஆனால் அவருக்குள்ள இருக்கிற பொருளாதார நிபுணரையும் ஒரு பொருளாதார தந்திரோபாயம் நிறைந்த ஒரு நபரையும் இந்த இடத்தில் நாம் பார்க்கிறோம். அதாவது ஒரு நாடு அல்லது ஒரு தேசம் உருவாகும் சமயத்தில் அந்த நாடு தன்னை எவ்வளவு தூரம் பொருளாதாரத்தில் கட்டி அமைத்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு தீர்க்க தரிசன பார்வையோடு இந்த தங்கத்தில் முதலீடு அப்படின்றது செய்யப்பட்டிருக்கிறது. இந்த தங்கத்தில் முதலீடு செய்யப்பட்ட இந்த விஷயம்தான் மிக பெரிய அளவுல உலக நாடுகள் அனைத்துக்குமே சவாலாக அமைந்தது என்று கூட சொல்லலாம். இந்த விடயமானது உலகத்திலே இருக்கிற டாலரை மையமாக வைத்து இயங்குகின்ற பல நாடுகளுக்கு, குறிப்பாக அமெரிக்காவையே நாம் சுட்டிக்காட்டலாம், அவர்களுக்கு மிகப்பெரிய அளவுல தொந்தரவையும் மிகப்பெரிய அளவுல குடைச்சலையும் கொடுத்தது அப்படின்னு சொல்லியே சொல்லலாம். அஹ் இப்படியாக குடைச்சல் கொடுப்பவர்களுக்கெல்லாம் என்ன நிலை என்பதை வரலாற்று பக்கங்களை புரட்டி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், கிட்டத்தட்ட உலக அரங்கில், உலக போக்கில் அல்லது உலக ஒழுங்கில் சில பேட்டர்ன்களை வந்து அந்த உலகை ஆளுகின்ற ஆதிக்க வர்க்க அரசு வைத்திருக்கு. அது என்ன மாதிரியான பேட்டர்ன் அப்படி என்பதை இப்பொழுது உங்களுக்கு நான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இதே நேரத்தில் கடாபியை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், ஆப்பிரிக்காவை கடன் வலைகளிலிருந்து விடுவிப்பதற்காக அவர் தங்கம் வெள்ளியை வைத்து கோல்ட் தினார் என்று சொல்லி ஒரு நாணயத்தை அறிமுகப்படுத்துகிறார். அதன் மூலம் வியாபாரங்கள் செய்வதற்கான திட்டமிடுதல்களை ஏற்படுத்துகிறார். அந்த நேரத்தில் இது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய சவாலாக அமைகிறது. அந்த சவால் மூலமாக கடாபி ஏதோ ஒரு வகையில வந்து ஒரு பிடிக்குள், ஒரு டிராப்புக்குள் சிக்குகிறார். லிபியா அழிந்து போகிறது. கடாபி கொடூரமாக கொலை செய்யப்படுகிறார். இது ஒரு உதாரணம் மட்டுமல்ல. அடுத்ததாக நாம் சதாம் ஹுசேனிடம் சென்றோம் அப்படின்னு சொன்னால் அவரும் டினார் நாணயத்தை அவருடைய புழக்கத்துக்கான நாணயமாக மாற்றுவதற்கான முயற்சிகள்ல ஈடுபடுறார். இதுவும் டாலருக்கு எதிரான அரசியலாக இருக்கிறது. அவர் உலகுக்கு மிக பாதகம் விளைவிக்கின்ற ஆயுதங்களை எல்லாம் வைத்திருந்தார் என்பதற்காக என்றதாக ஒரு ஒரு பொய்யையே சொல்லி அவர் கொடூரமான முறையில் மரண தண்டனைக்கு உள்ளாக்கப்படுகிறார். அதாவது டாலருக்கா எதிராக ஒரு வர்த்தகத்தில் யார் ஈடுபட முனைந்தாலும் அவர்கள் மிக உலகத்துக்கு கொடூரர்களாக காட்டப்படுவார்கள், பயங்கரவாதிகளாக காட்டப்படுவார்கள், அவர்கள் கொடூரமாக கொலை செய்யப்படுவார்கள் என்பது இந்த இரண்டு சம்பவங்கள் மூலமாக அமெரிக்கா உலகத்திற்கு எடுத்து சொல்லி ஒரு செய்தி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதையும் கடந்து இப்பொழுது நாம் வெனிசுலாவினுடைய அதிபரனுடைய நிலையை பார்த்தோம் என்று சொன்னால் அவரும் அதே மாதிரியான ஒரு நிலைமைக்குள் உள்ளாக்கப்பட்டு, அதாவது அவர் டாலரில் தன்னுடைய வியாபாரத்தை செய்ய மறுக்கிறார். அவரும் டினார்களில் வந்து வியாபாரத்தை ரியால்களில் செய்யறதுக்கு விரும்புகிறார். அதுக்கான சில ஒத்திசைவுகளை வந்து ரஷ்யாவோடு இணைந்து செயல்பட முனைகின்ற பொழுதுதான் அமெரிக்காவினுடைய டெல்டா படை வெனிசுலாவுக்குள் இறங்கி அந்த மதுரோவை கை கைது செய்கிறார்கள். அவர் மீது நிறைய குற்றச்சாட்டுகள் எல்லாம் சுமத்தப்பட்டு இருக்கிறது. அவரும் எதிர்காலத்தில் சொல்ல முடியாது, அவரும் ஒரு மரண தண்டனைக்கு உள்ளாக்கப்படலாம். இதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அடுத்து முக்கியமான இன்னொரு விஷயத்தையும் நாம் இங்கு கவனிக்க வேண்டும். இந்தியா. இந்தியாவை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் மசகு எண்ணெய் அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த எண்ணெய் வியாபாரத்தில் ரஷ்யாவோடு உடன்படிக்கையை இந்தியா ஏற்படுத்தி இருக்கிறது. தாங்கள் ரூபாயிலேயே அந்த விற்பனைகளை செய்வோம் என்று சொல்லுகிற அளவுக்கு அவர்களுடைய அந்த உடன்படிக்கை ஏற்படுத்தப்பட்டவுடன் அமெரிக்கா தந்த ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி வைத்தியம் என்ன அப்படின்னு சொன்னால் ஐம்பது சதவீதத்துக்கு மேல வரி விதிப்பு இந்தியாவுக்கு. இதை தொடர்ந்து இந்தியாவுக்கான அழுத்தங்கள் அப்படி என்பதெல்லாம் தொடர்ந்து போய்கொண்டிருக்கிறது. சரி, நம்ம இப்போ மதுரோவினுடைய விஷயத்துக்கு வந்தோம்னு சொன்னால் முற்றுமுழுதாக புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், அமெரிக்காவினுடைய டாலருக்கு எதிரான வர்த்தகத்தை யார் செய்தாலும் அவர் உலக அரங்கிலிருந்து ஏதோ ஒரு குற்றச்சாட்டின் பேரில் அகற்றப்படுவார் என்பதுதான். குறிப்பாக இதுல ஈழம் என்பதும் மிகப்பெரிய அளவுல சவாலாக இருந்தது. எவ்வாறான சவாலாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால், டொலருடன் ஈழம் சம்பந்தப்படவில்லை. சென்ட்ரல் பேங்கிங் சிஸ்டம் என்பது ஈழத்தில் இல்லை, மத்திய வங்கி என்பது இல்லை.
சொல்லப்போனால் வட்டி, கடன் என்ற எந்த ஒரு எல்லையும் இல்லை. முதலீடு முழுவதும் தங்கத்தில் மட்டும்தான் இருந்தது. சொல்லப்போனால் உலகத்திலேயே மிகச் செழித்த மிகச் சிறந்த ஒரு பொருளாதாரத்துடன் உருவாகக்கூடிய ஒரு நாடாக மிகப்பெரிய பதட்டத்தை ஆசியாவுக்கு மட்டுமில்லாமல் ஐரோப்பா, அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கும் அந்த ஈழ தேசம் உருவாக்கியது என்று சொல்லியே சொல்லலாம். இதனால் தான் யூஎன்னினுடைய ஆசியுடன் இலங்கை இராணுவம் முன்னிற்க இந்தியா, அமெரிக்கா, பாகிஸ்தான், பிரிட்டன், அதே போல ஈராக், ரஷ்யா போன்ற நாடுகள் ஆயுதங்களை, தொழில்நுட்ப உதவிகள் என்று சொல்லி இராணுவ தளபாடங்கள் இப்படி எல்லாவற்றையுமே இலங்கைக்கு அப்படியே அள்ளி அள்ளி கொடுத்தது. உண்மையை சொல்ல போனால் புலிகளை வீழ்த்தியது இராணுவ தந்திரோபாயத்துக்காகவோ அல்லது உண்மையாகவே வந்து இந்த பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள், தீவிரவாதம் என்ற ஒரு அமைப்புகளுக்குள் அவர்களை செலுத்துவதற்கான ஒரு வேலை திட்டமாகவோ கிடையாது. அவர்கள் தமிழீழ வைப்பகம் மூலம் அமைத்திட்ட மிக பெரிய அளவிலான பொருளாதார ஒரு அபரிமிதமான வளர்ச்சி என்பது உலக நாடுகளையே பயம் கொள்ள வைத்தது எனலாம். அதாவது டாலர் தான் உலகத்தினுடைய மிகப்பெரிய சக்தி என்று நிரூபணமாகி கொண்டிருக்கிற அந்த தருணத்தில் இந்த கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் செய்த இந்த தமிழீழ வைப்பகம் மிகப்பெரிய எழுச்சியையும் அடுத்த கட்ட நகர்வையையும் ஒரு நாடு உருவானால் ஏற்படுத்திவிடும். பொருளாதாரத்தில் ஒரு சொண்டைக்காய் இலங்கையினுடைய ஆஹ் நிலப்பரப்பை தமக்குள் வைத்திருக்க நினைக்கின்ற ஒரு தமிழ் ஈழ தேசத்திற்கு உலகமே அடிபணியும் ஒரு நிலைமைக்கு வந்துவிடும் என்ற ஒரு மிகப்பெரிய பயத்தால் தான் அந்த போராட்டம் கருவறுக்கப்பட்டது அல்லது உலகம் முழுவதும் இருக்கும் நாடுகளால் துரத்தி துரத்தி வேட்டையாடப்பட்டது என்று சொல்லி சொல்லலாம். நிச்சயமாக புலிகளால் வைக்கப்பட்டிருந்த அல்லது புலிகளால் கொண்டு நடத்தப்பட்டிருந்த நிழல் அரசாங்கத்தின் தமிழீழ வைப்பகம் என்பது மிகப்பெரிய அளவில் உலக நாடுகள் அனைத்துக்கும் குடைச்சல் கொடுத்த ஒரு மிகப்பெரிய சீரிய பொருளாதார கட்டமைப்பு என்பதுதான் உண்மை. இறுதியாக சொல்ல போனால் தமிழீழ வைப்பகமாகட்டும், மதுரோவினுடைய பெட்ரோ, அதாவது வெனிசுலாவினுடைய பெட்ரோ வள ப பதிவுகளாகட்டும், இவைகள் அனைத்துமே வந்து ஒரு இராணுவ ரீதியான எதிர்நிலைக்கான கொள்கைகள் சார்ந்து அல்ல. அவை பணமும் பொருளாதாரமும் மோதிக்கொண்டு மாண்டு போன கதை என்றே சொல்லலாம். மற்றொரு thadam three sixty நிகழ்ச்சி வாயிலாக உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.